இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுன்னா அதுக்கு மாற்றாக இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். அது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் இந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாமே உருட்டி எடுத்துக்கிட்டேன். இட்லி சட்டியில் துணி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம உருட்டினதெல்லாம் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வேகட்டும், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ அது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுந்தம்பருப்பு நிறம் மாறிடுச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா இந்த மாதிரி ஒரு breakfast டை செஞ்சு சாப்பிட்டா வித்தியாசமாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே ஸ்வீட் கார்ன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம kolukkattai யில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கனால இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு இட்லி பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். எல்லார் வீட்லேயும் இட்லி பொடி இருக்கும், ஸோ சேர்த்துக்கலாம் அதையும். இந்த முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வேக வச்சுருந்த kolukkattai களை சேர்த்துடலாம். இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உருண்டையிலெல்லாம் மசாலா நல்லா பிடிச்சிருச்சு. மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ சூப்பரான kara kolukkattai தயார். இது மார்னிங் breakfast ஆகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் snacks ஆகவும் சாப்பிட்லாம். இப்போ சூப்பராக kara kolukkattai தயார்.